ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமாக நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சொந்தமாக நிலம் வாங்க நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொன்னால் சிவன் வழிபாடு நன்மை. அதை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர இதற்கு நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய நட்சத்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மூன்று நாட்கள் வந்து வரக்கூடிய நட்சத்திரத்தில் முதலில் கால கலண்டரில் குறித்து வச்சுக்கொள்ளுங்கள். கார்த்திகை, மிருகசீரம், பூசம் இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் வந்து சிவனை வழிபாடு செய்ய வேண்டும். எப்படி என்றால் சிவனுக்கு இந்த தண்ணீரை கொடுத்து உங்கள் கையால் வந்து அபிஷேகம் செய்ய வேண்டும். ஒரு பாத்திரத்தில் வந்து நல்ல தண்ணீரை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் வந்து ருத்ராட்சங்களை போட்டுக்கொள்ளவும். இந்த ருத்ராட்ச தண்ணீரை வந்து சிவபெருமான் தலைமையில் ஊற்றி உங்கள் கையாலேயே வந்து அபிஷேகம் செய்து நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தனை வைத்தால் சீக்கிரம் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். அது புதுசாக நிலம் வாங்க வேண்டும் என்றாலும் சரி, அல்லது வாங்கிய நிலத்தில் வந்து இருக்கும் பிரச்சனைகள் வந்து சரியாக வேண்டும் என்று சொன்னாலும் சரி, சொத்து மீது இருக்கும் கோர்ட் கேஸ் அப்படி வழக்குகள் எதுவும் இருந்தாலும் சரி, சில இடங்களில் வந்து எல்லா சொத்துக்களுக்கும் வந்து நான்கு பேர் வந்து பிரச்சனை செய்வார்கள். அது மூன்று பேர் ஒத்து போவார்கள், ஒருவர் மட்டும் கையெழுத்திட மாட்டார் அப்படின்னு சொல்லி ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த நபரை சரி கட்ட வேண்டும்னு சொன்னாலும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். அதாவது சிவன் வழிபாடு நன்மை தரும். அதாவது சொந்தமாக நிலம் வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்களும் நினைச்சிங்க அப்படின்னு சொன்னால் அந்த சிவன் வழிபாடை செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். நன்றி.